வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? வாங்க, இன்றைக்கி ஒரு முட்டை தோசை கார சட்னி. சூரிய கூப்பிட்றான், ஒரு நிமிஷம். காய் சூரிய, சூரிய காய். ஆ சரி சரி, அவங்க கூப்பிட்றத நான் சும்மா. தக்காளி கார சட்னி, அந்த ஆந்திராவில் பண்ணுவாங்க இல்லையா, நல்லா காரசாரமாக, அந்த மாதிரி சட்னி தான். வாங்க சாப்பிட்லாம். காலைல ஒரு தோசை, மத்தியானத்துக்கு ஒரு ரெண்டு தோசை, அப்புறம் நைட்டுக்கு ஒரு ரெண்டு தோசை. வேலை முடிச்சு ஒரு நாளைக்கு அஞ்சு தோசை. Diet diet diet. அந்த எண்பது தொண்ணூறு கிலோ வந்துட்டேன். அது கீழே ஒரு கிலோ குறையும் குறைக்கவும் முடியல. நான் எவ்வளோ முயற்சி பண்ணிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? தக்காளி கார சட்னி அது நீங்கள் பண்ணிருக்கீங்களா தெரியல, ஒரு நாள் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு, ஓகேவா? தக்காளி விலை கம்மியாக இருக்கும், செஞ்ச வேண்டியதுதான். காரசாரமாக இருக்கும். போய் சாப்பிட்டு வந்துடுறேன், ஒரு நிமிஷம் இருங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? இந்த தக்காளி கார சட்னி காரசாரமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறதுனா, எப்படி செய்கிறது சொல்லு.
ஒன்றுமே இல்லை, ரொம்ப ரொம்ப ஈஸி தான். தக்காளி ஒரு அஞ்சு தக்காளி, அப்புறம் வந்துட்டு கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம் கொஞ்சமாக, பாதி வெங்காயம் போட்டால் போதும் பெரிய வெங்காயம்னா. சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு பீஸ், அப்புறம் மூணு பச்சை மிளகா, எல்லாம் மிக்சியில் போட்டு ராவாக அரைச்சிடணும். பச்சையாகவே அரைச்சிட்டு பச்சையாக அரைச்சிட்டு ஒரு கடாயில் கடுகு உளுத்தம் பருப்பு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு இதை அரைச்சதை கொட்டி நல்லா கொதிக்க வைக்கணும்.
பச்சையாக அரைச்சிடணும்.
அவ்வளோதாங்க. உப்பு போடணும், அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு சட்னி.
பச்சை வாசனை போட கொதிக்கும், திக்காயிடும்.
ஆமாம் ஆமாம்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கிட்டத்தட்ட ஆந்திரா சட்னி மாதிரி தான் இருக்குது.
ஆ அதுதான்.
அது கொதிக்க வைக்க மாட்டாங்க, இதை கொதிக்க வைப்பாங்க.
ஆமாம், அவ்வளோதான்.
கேட்டிங்களா? நீங்கள் பண்ணி பாருங்கள். நான் பண்ணி பண்ணி வந்து கீழே போய்ட்டு வந்து மேலே செஞ்சு வச்சுட்டாங்க இவங்க. தக்காளி
அஞ்சு நிமிஷம் தான் ஆகும் மொத்தமே. அஞ்சு நிமிஷம். ஏன்னா அது கொதிச்சு கொதிக்கிறதுக்கு மட்டும் தான் டைம் ஆகும், மற்றபடிக்கு ஒன்றுமே இல்லை, ஈஸியாக செஞ்சிடலாம்.
நீங்களும் பண்ணி பாருங்கள் தக்காளி கார சட்னி. இல்லாட்டி அடுத்த வீட்டில் நாங்கள் பண்ணியே காமிக்கிறோம், அடுத்த வாட்டி பண்ணுறோம், ஓகேவா? ரொம்ப ஈஸி தானா, டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி விலை கம்மியாக இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க, ஓகேவா? தக்காளி வந்து இப்போ விலை கம்மியாக இருக்குது,
இதுலையா? ஓ.
அதால் அதை செஞ்சுருக்காங்க. அதாவது இன்னைக்கு காலையில் க்ளௌடியாக இருந்துச்சு இல்லையா, திடீர்னு மழை பட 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 மழை பெஞ்சு நின்று போச்சு. இன்றைக்கி சென்னையில் லைட்டாக மழை, நேற்று பயங்கர வெயில். ஓகே, அப்புறம் வெளியே போகிற வேலை இருக்குது. சின்ன வீடியோ தான். தக்காளி கார சட்னி செஞ்சு பார்த்து எப்படின்னு சொல்லுங்கள். Okay, thank you.